ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றுவோம் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பாசிச பயங்கரவாத ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் இன்று ஆட்சி அதிகாரம் வந்தவுடன் பல்வேறு மக்கள் விரோத சட்டங்களை இயற்றியிருக்கிறார்கள். இந்த வக்பினுடைய நிலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் மிக அதிகமான சொத்துக்கள் இருக்குது. அந்த வக்பு நிலத்தை என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்னைக்கு ஆட்டையை போட்டு இன்றைக்கு வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. SDPI இன்றைக்கு புறப்பட்டு விட்டது. வக்புடைய ஒரு நூல் சொத்தும் கூட ஆட்டை போட விடமாட்டோம். இந்த வக்பு உரிமை மீட்பு மாநாடு எதிரிகளான பாசிசத்தை உள்வாங்கி இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்ற இலக்கோடு பயணித்து கொண்டு இந்த நாட்டில் கலவரமும் மக்கள் விரோத சட்டங்களையும் அமுல்படுத்தி ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றுவோம் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பாசிச பயங்கரவாத ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் இன்று ஆட்சி அதிகாரம் வந்தவுடன் பல்வேறு மக்கள் விரோத சட்டங்களை இயற்றியிருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இந்த வக்பு சட்டம். இந்த வக்பு என்பது எப்போது உருவாகியது என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னிடம் குறைந்த இடங்கள் உள்ளது, கொஞ்சம் வேல்யூயான இடம் இருக்கிறது, அது நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்கும்போது அப்போதுதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்களுடைய அந்த நிலத்தை அல்லாஹுக்காக வேண்டி நீங்கள் வக்ஃபு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அன்று முதல் இந்த வக்ஃபு என்பது உருவானது. இந்த வக்ஃபு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த சொத்து அந்த சொத்து பொது சொத்தாக மாறிடும், அது பைத்துல் மாலாக மாறிடும். அதில் இருக்கக்கூடிய எந்த உரிமையும் உங்களுக்கு இல்லை. அதில் உங்களுடைய குடும்பத்தார் வாரிசுகளுக்கும் எந்த உரிமை இல்லை. அதில் வரக்கூடிய எந்த கனிவளங்களும் காய்கறிகளும் நெற்மணிகளும் கோதுமைகளும் எதுவுமே என்ன செய்ய முடியாது, உங்களால் எடுக்க முடியாது. இது ஒரு பொது சொத்தாக மாறியது. இதற்குண்டான பயன் பலன் எங்கே கிடைக்கும்னு பார்த்தா நாளைக்கு மறுமையில் கிடைக்கும்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அன்னைக்கு துவங்கினது தான் நம்முடைய இந்த இந்த வக்பு. இந்த வக்பினுடைய நிலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் மிக அதிகமான சொத்துக்கள் இருக்குது.
இந்தியாவிலேயே அதிகமான சொத்துலது இராணுவத்துக்கு. அந்த இராணுவம் இன்னைக்கு உலகத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு இராணுவமாக உயர்ந்திருக்குது. அதற்கு அடுத்ததாக இந்திய ரயில்வேக்கு சொத்து இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம். அந்த ரயில்வாவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிறுவனமாக மாறி இருக்கு. மூணாவதாக வக்பு சொத்து. ஆனால் இந்த வக்பு சொத்துல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இன்றைக்கு மலைவாழ் மக்களை விட மோசமான நிலையில் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது லட்சம் கோடிகள் சொத்துக்கள் இன்னைக்கு வந்து வக்பு நிலம் இருக்குது. அந்த வக்பு நிலத்தை என்ன செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்னைக்கு ஆட்டையை போட்டு இன்னைக்கு வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. அந்த கைப்பற்றினது மட்டுமல்ல, அந்த திருடிய சொத்தை சட்டம் மூலமாக என்ன செய்யணும், அது வந்து நிறைவேற்றணுங்கிற அடிப்படையில் இன்னைக்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து இன்னைக்கு இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்முடைய மக்கள் எஸ்டிபிஐ கட்சி சார்பாக நடக்கக்கூடிய இந்த மாநாட்டு மூலியமாக இந்த சட்டத்தை முறியடித்து அனைத்து வக்போர்டு சொத்துகளும் மீண்டும் முஸ்லிம்களை ஒப்படைக்கும் வரை எஸ்டிபிஐ ஓயாது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். சர்ச்சார் கமிட்டி சொன்னாங்க, நீங்க வந்து அத்வானி ரத யாத்திரை பண்ணும்போது பாபரி மசூதி இடிக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும், அவங்க ரத யாத்திரை வரும்போது நீங்க எதிர்த்து போராடி இருக்கணும். போராடி அந்த பள்ளியை காப்பாத்துறதுக்காக ஒரு கூட்டம் புறப்பட்டு போயிருக்கணும். போயிருந்தால் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டிருக்காது. அது அந்த காலம். இது எஸ்டிபிஐனுடைய காலம். எஸ்டிபிஐ இன்றைக்கு புறப்பட்டு விட்டது. வக்புடைய ஒரு நூல் சொத்தும் கூட ஆட்டை போட விடமாட்டோம். அதற்கு உண்டான புறப்பாடுதான் இந்த படை. இந்த படை இதோடு நிற்காது. இன்னைக்கு தமிழகத்தில் நாலு மாவட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த மாநாடு நடக்கும். அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இது எழுச்சி ஏற்படும். அதோடு தமிழகத்தில் மட்டும் நிற்காது, இது கேரளா, கர்நாடகம் என்று நாம் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு மாநிலங்களிலும் சென்றடைந்து இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எட்டு லட்சம் எட்டு லட்சம் சொத்துக்கள் வக்புக்கு இருக்குது. அந்த வக்புனுடைய நிலத்தை முழுமையாக இன்ஷா அல்லாஹ் மீட்போம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேற யார்கிட்டும் என்ன செய்யல, பஸ்ஸு துவக்கி வைக்கல. வீரம் மிகுந்த உமர் ஹத்தாப் கிட்ட தான் தொடங்கியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹைபர். இந்த ஹைபரனுடைய அந்த நிலையும் இன்றைக்கு கைபர் கணவாயிலிருந்து விரட்டப்பட்ட அந்த கூட்டம் நம்முடைய சொத்துக்களை மீட்க பார்க்குது. ஒரு காலம் நடக்காது. எஸ்டிபிஐனுடைய கடைசி மெம்பர் இருக்கும் வரை இன்ஷா அல்லாஹ் இந்த மக்களை காப்பாற்றுவோம். அதே போல இந்துக்களுடைய சொத்துக்களையும் நாம் காப்பாற்றுவோம், கிறிஸ்தவர்களுடைய சொத்துக்களையும் காப்பாற்றி இந்த மக்கள் வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் மீண்டும் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவோம் என்று கூறி எனக்கு வழங்கப்பட்ட இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எஸ்டிபிஐ ஜிந்தாபாத்.